தம்பி தம்பி, இங்க சத்யான்றது யாருப்பா?
யாரு? எங்க அம்மா தான்.
நான் கவர்மெண்ட்ல இருந்து வந்திருக்கேன். உங்க அம்மா பேர்ல எஸ்ஐஆர் வந்திருக்கேன்.
எஃப்ஐஆர் எங்க அம்மா மேலயா? ஐயோ அம்மா, அம்மா உன் பேர்ல எஃப்ஐஆர் வந்திருக்குமா?
டேய் டேய் தம்பி,
எஃப்ஐஆர் ஏன் மேலையா? நான் என்ன தப்பு பண்ணேன்?
எஃப்ஐஆர் உன் பேர்லையா? அப்படி என்னடி தப்பு பண்ண?
நான் என்னங்க தப்பு பண்ணேன்? அப்பப்போ உங்க பர்ஸ்ல இருந்து 500 1000 திருடுவேன். இதுக்கெல்லாமா எஃப்ஐஆர் போடுவாங்க?
ஏமா அது இல்லம்மா.
இல்லைன்னா எப்பயாவது கடைக்கு போகும்போது ஒரு சில பொருளுக்கு பில்லு போடாம எடுத்துட்டு வருவேன். இதெல்லாம் ஒரு தப்பா?
ஐயோ எஃப்ஐஆர் இல்லம்மா, ஓட்டு போறதுக்கு எஸ்ஐஆர் ஃபார்ம் கொண்டு வந்திருக்கேன்.
ஓ எஸ்ஐஆரா?
நானா தான் ஓடிட்டனா?
ஏ லெஃப்ட் போ. வேணாம் வேணாம், ரைட்ல போ.
டேய் என்னடா பைக்கை ஓட்டாம சும்மா நிக்க வச்சுக்கிட்டு ஹேண்டில் பேரை மட்டும் வளைச்சிட்டு இருக்க?
உண்மையிலேயே நான் பைக்கு தான் ஓட்டிட்டு இருக்கேன்.
பைக் ஓட்டுறியா? என்னடா சொல்ற?
அப்படியே இங்க கொஞ்சம் வந்து பாருப்பா.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
எதுக்குங்க சிலிண்டரு?
இரு இரு.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா.
இது உண்மையாப்பா?
பிளேயிங் கார்டு மேல கிளாஸை பேலன்ஸ் பண்றாங்க, கீழே விழாம அப்படியே நிக்குதா? ட்ரை பண்ணிடுவோமா?
ஆ
இந்த சீரீஸ் வேணுன்னா கமெண்ட்ல ஹார்ட் போடுங்க. இந்த ட்ரிக்கை நானும் செய்கிறேன். கார்டு வந்து நார்மல் கார்டு வந்து எடுத்துக்கிறேன். அந்த கார்டை நிற்க வச்சுட்டு ஒரு கிளாஸ் நிறையா தண்ணி இருக்குது. அந்த தண்ணியை தூக்கிட்டு போய் அந்த கார்டு மேலே பேலன்ஸ் பண்ணி வைக்கிறேன். ரெண்டு கையும் எடுத்துட்டேன், தொடவே இல்லை. அந்த கிளாஸ் வந்து அந்த கார்டு மேலேயே வந்து பேலன்ஸ் ஆகுது. இப்போ கார்டை எடுத்துட்டா நார்மலாக தான் இருக்குது.
போ சூப்பர்ப்பா. எப்படின்னு சொல்லுப்பா.
இதோட பேக் சைடில் டி ஷேப்பில் அந்த கார்டு வந்து ஒட்டி இருப்போம். கிளாஸ் அது மேலே வைக்கிறப்ப பேலன்ஸ் ஆகி நிற்கும். ஃப்ரண்ட்லேருந்து பார்க்குறப்ப இது தெரியாது.